ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நகையை வந்து போலின்னு சிவனாண்டி சொன்னதும் நம்ம சாமுண்டீஸ்வரியே சம அதிர்ச்சி ஆறாங்க. இங்கே பாரு, எதை வச்சுக்கொண்டு நகையெல்லாம் இப்போ போலின்னு நாடகம் போடுறா அப்படின்னதும், எங்க நீங்களே நல்லா பாருங்க, நகை வந்து புதுசா இருக்கு, பழைய நகையெல்லாம் இப்படியா மினுமினுன்னு இருக்கும் அப்படின்னதும், என்னப்பா சிவனாண்டி நீ வேற இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்ட, சந்தேகம்னு வந்துட்டா சோதிச்சு பார்க்கத்தானே வேணும், பேசாம ஆச்சாரியார வர சொல்லுங்க அப்படின்னதும் உடனே ஆச்சாரியாரும் வந்து நகைங்களை வந்து உரசி பார்த்துட்டு இது எல்லாமே போலி நகை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு போது, என்ன சாமுண்டீஸ்வரி கடைசியில அங்க தொட்டு இங்க தொட்டு அம்மனோட நகையை குடும்பமா சேர்ந்து ஆட்டையை போட்டுட்டு இத்தனை காலமா போலி நகையை கொடுத்துதான் அம்மனையும் மக்களையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வாய்க்கு வந்தபடி பேசினதும், ஏய் பார்த்து பேசு, ஒண்ணு மாதிரி திருட்டு புத்தி ஒன்றும் என் பொண்டாட்டிக்கு கிடையாது அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும், இங்க பாருங்க அப்படின்னா உண்மையான நகையெல்லாம் எங்க போச்சு, போலி நகை எப்படி வந்துச்சு, யோ பெரிய தலைவி பெரிய ஆள் அதுன்னு சொல்லி உங்க சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு முதல் மரியாதை செலுத்துறீங்களே, இதான் நீங்க கொடுக்குற முதல் மரியாதையா, அதுவும் இப்படிப்பட்ட ஒரு திருடிக்கு அப்படின்னு நம்ம சிவனாண்டி சொன்னதும், டேய் யாரை பார்த்து திருடின்னு சொன்னா அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை அடிக்கலான்னு போறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, திருடுன கள்ளன் எப்போ நான் தான் திருடுனேன்னு சொல்லியிருக்கான், இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா உண்மையான நகை, அதாவது ஒரிஜினல் நகையை வந்து ஒப்படைச்சிரு அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி, இங்க பாருங்க என்னால கோடிக்கணக்கில் நகைகளை வந்து வாங்க முடியும், அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் வந்து அம்மனோட நகையை வந்து திருட போறேன், இங்க பாருங்க நான் சொல்றது எல்லாமே சத்தியம், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு போதும், சரிம்மா நீங்க சொல்றதை நாங்க நம்புறோம், ஆனா இது போலி நகைன்னா உங்க வீட்டுல இருந்த ஒரிஜினல் நகை எங்கம்மா, ஒரிஜினல் நகை இல்லைன்னு சொன்னா உங்க மேல கேஸ் போட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு ஊர்க்காரங்க சொன்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அவசரப்படாதீங்க, இன்னும் சாயங்காலத்துக்குள்ள எப்படியாச்சும் ஒரிஜினல் நகை வந்துடும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், எப்படிப்பா எப்படி நீ நகையை வந்து கொடுப்ப, இதுல ஏதோ ஒரு சதித்திட்டம் நடந்திருக்குங்க, கண்டிப்பா ஒரிஜினல் நகை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கிடைச்சிரும், அதை ஒப்படைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் உடனே அந்த இடத்துல சிவனாண்டி, சரி ஒருவேளை நீ இந்த நகையை ஒப்படைக்கலைன்னா இந்த சாமுண்டீஸ்வரிக்கு இனிமேல் முதல் மரியாதையே நடக்கக்கூடாது, அதே மாதிரி அம்மனோட நகையை திருடின கேஸ்ல இவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும், இதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னதும் உடனே ஊர்க்காரங்களும் ஆமா சிவனாண்டி சொல்றதும் சரிதான், இங்க பாருங்கம்மா நீங்க இன்னைக்கு சாயங்காலத்துல நகை சாயங்காலத்துக்கு இங்க பாருங்கம்மா, நீங்க இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நகையை வந்து ஒப்படைக்கலைன்னா கண்டிப்பா உங்க மேல கேஸ் போட்டு உள்ள தள்ள வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி இனி உங்களுக்கு முதல் மரியாதையே இல்லை. அப்புறம் என்ன, சாமுண்டீஸ்வரிக்கு அடுத்ததா இந்த ஊர்ல பெரிய மனுஷன்னா அது என்னோட மவன் சிவனாண்டி தான். ஸோ நீங்க சிவனாண்டிக்கு முதல் மரியாதை செலுத்திடுங்க அப்படின்னு காளியம்மா சொன்னதும், ஆமா காளியம்மா சொல்றது சரிதான். இங்க பாருங்க சாமுண்டீஸ்வரி அம்மா, உங்க குடும்பத்துக்கு இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் தான் டைம், அதுக்குள்ள நகைங்க இந்த கோவில்ல இருக்கணும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும், இங்க பாருங்க எங்க பக்கம் உண்மை இருக்கு, இதுல யாரோ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்காங்க, கண்டிப்பா நகையை நாங்க சாயங்காலத்துக்குள்ள மீட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு இந்த பக்கம் ராஜராஜனும் சொன்னதும் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க பாருங்க, யாரை கேட்டுங்க இவன் இப்படி சாயங்காலத்துக்குள்ள நகையை மீட்டு கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கான், ஆமா கிழிச்சிடுவாரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும், இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, உனக்கு எதிரிங்க தான் இப்படி நகையை வந்து ஏதோ பண்ணிட்டு இப்படி போலி நகையை வச்சிருக்காங்க, அதான் மாப்பிள்ளை சொல்லியிருக்காருல, கண்டிப்பா ஒரிஜினல் நகை கிடைச்சிருமா, மனசு மட்டும் தளர விட்டுறாத அப்படின்னு ராஜராஜன் சொன்னதும் வழக்கம் போல சந்திரா கார்த்திக் மேல பழி போடுறாங்க. எனக்கு என்னமோ இவன் தான் உன்கிட்ட நல்ல பேரு வாங்கணுங்கிறதுக்காக நகையை திருடி இப்படி நாடகம் போடுறானோன்னு தோணுதுக்கா அப்படின்னதும், இங்க பாரு சந்திரா, எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பேசணும்னு உனக்கு தெரியாதா? சாமுண்டீஸ்வரியே மனசு உடைஞ்சு போயிருக்கா, அப்ப கூட அந்த மனசை என்ன உடைய வைக்கத்தான் பாக்குறேன். இங்க பாரு, உன்னால யாருக்கும் ஆறுதல் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசாத அப்படின்னு ராஜராஜன் திட்டினதும் சந்திரா வந்து அமைதியாயிடுறாங்க. அத்தை நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நகை கிடைச்சிரும் அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கிருந்து கிளம்பினதும் என்ன இவ்வளவு உறுதியா சொல்லிட்டு போறான் அப்படின்னு அந்த இடத்துல சந்திரா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தி என்ன பண்றாங்கன்னா மயில் கூட பேசிட்டு இருக்காங்க. எப்பா இதெல்லாம் கண்டிப்பா அந்த சின்ன அத்தை பண்ண வேலையா தான் இருக்கும், நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தவங்க உதவி இல்லாம கண்டிப்பா நகை போக வாய்ப்பே இல்லை. எனக்கு என்னமோ அந்த சிவன் அடிக்கு முதல் மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்காக சின்ன அத்தையே நகையை வந்து திருடி கொடுத்துட்டு போலி நகையை ரெடி பண்ணி வச்சு அத்தை மேல பழி போடுறாங்களோன்னு தோணுது அப்படின்னதும், ஆமால நீங்க சொல்றது சரிதாங்க, ஆனா வெளியில அப்படி அவங்க நகையை கொடுத்திருந்தா நம்ம பூட்டி இருக்கிற கேமராவில் ஃபிக்ஸ்டா இருக்கும், முதல்ல கேமராவை செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க அப்படின்னுட்டு கார்த்தி மயிலு கேமராவை பாக்குறாங்க. பார்த்தா நம்ம சந்திரா தான் சிவனாண்டிக்கு நகையை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்த்த கார்த்தி மயிலும் அதிர்ச்சி ஆறாங்க. பாத்தீங்களா, இவங்க பண்ண வேலை தான் கரெக்டா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இங்க கேமரா இருக்கிற விஷயத்தையே மறந்துட்டாங்க. இதாப்பா சரியான சந்தர்ப்பம், இந்த வீடியோவை காமிச்சு முதல்ல அத்தைக்கிட்ட இவங்களை மாட்டி விடலாம் அப்படின்னதும், இல்ல இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா உஷாராயிடுவாங்க, சிவனாண்டியும் நகையை ஏதும் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, முதல்ல இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நகையை மீட்டு கோவில்காரங்க கிட்ட ஒப்படைப்போம், அத்தைக்கும் சிறப்பா முதல் மரியாதை நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமா இந்த வீடியோவை காமிக்கலாம் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் உடனே மயிலும் சரிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம சிவனாண்டி வீட்டுக்கு கிளம்புறாங்க. சரி சரி குயிக்கா அந்த ஒரிஜினல் நகையெல்லாம் எடு அப்படின்னதோ, ஏய் என்னடா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு வந்த ஒரிஜினல் நகை அதுன்னு பேசிட்டு இருக்க, இங்க பாரு உன் அத்தை தான் உங்க குடும்பத்தோட சேர்ந்து திருடி வித்துட்டு இப்போ என் வீட்டுல வந்து திருடுறியா அப்படின்னதும், இங்க பாரு இப்போ நீ ஏன் நகையை கொடுக்குறியா இல்ல போலீஸை கூட்டிட்டு வந்து உன்னை அடிச்சு இழுத்துட்டு போக சொல்லவா அப்படின்னதும், என்ன மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி சிவனாண்டி சத்தம் போடுறாங்க. இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்டல அப்படின்னு சிவனாண்டியை போட்டு கார்த்திக் அடி அடினா அடிக்கிறாங்க. இங்க பாரு சகல, இவனை அடிச்சு என்ன பிரயோஜனம், வீடு முழுக்க தேடலாம் வா அப்படின்னுட்டு உடனே கார்த்தியும் மயிலும் வீடுல வீட்டுக்குள்ள போய் ஒரு இடமும் விடாம தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு இடத்துலயுமே நகையில ஒழுங்கா நகை எங்க இருக்குன்னு சொல்றியா இல்ல போலீஸ்ல மாட்டிக்க போறியா அப்படின்னதும், என்ன மிரட்டுறியா, என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னதும் உடனே கார்த்திக் அந்த வீடியோ வந்து காமிக்கிறாங்க. இதை மட்டும் ஊர் முன்னாடி போட்டு காட்டுனா எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா, அசிங்கப்பட போறியா இல்ல நகையை கொடுக்க போறியா அப்படின்னதும் காளியம்மாவும் வேற வழி தெரியாம மவனே அந்த நகையை எடுத்து குட்றா அப்படிங்கிறாங்க. ஸோ தோட்டத்துல தான் புதைச்சி வச்சிருப்பாங்க சிவனாண்டி. உடனே நகையை எடுத்து வந்து கார்த்திக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பயம் இருக்கணும், இங்க பாரு இந்த விஷயம் மட்டும் உன் பொண்டாட்டிக்கு உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன்னு வச்சுக்கியே, கண்டிப்பா இந்த வீடியோ ஊர் முழுக்க வந்து பிளே ஆகும், புரியுதா அப்படின்னதும் சரி சரி நான் இது சம்பந்தமா சந்திரா கிட்ட பேசல அப்படின்னு சிவனாண்டி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வராங்க. இங்க பாருங்க சாமுண்டீஸ்வரி அம்மா, உங்களுக்கு கொடுத்த டைம் வந்து முடிஞ்சு போச்சு, உங்க மாப்பிள்ளை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நகையை ஒப்படைக்கிறதா வாக்கு கொடுத்திருந்தாரு, நகையை மீட்டெடுத்துட்டீங்களா அப்படின்னதும் உடனே கார்த்தியும் ஒரிஜினல் நகை எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. இதை பார்த்து சந்திரா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த